நீண்ட காலம் பணியாற்றி, குறிப்பாக மறைந்த கூத்துசாமி அவர்களோடு பத்திரிகை செயலாளராக ஆரம்பித்து கட்சியின் தேசிய தலைவராக உயர்ந்த Datuk Seri G Palanivel அவருடைய மரணம் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. குறிப்பாக அவருடைய தலைமைத்துவத்தில் பல்வேறு உருமாற்ற திட்டங்கள், அமானா இக்தியார் மூலமாக பெண்களுக்கான உருமாற்ற திட்டங்கள், அதே போல் துக்கார், சூர்யா கோஆபரேட்டிவ், இப்படி பலவிதமான அரசாங்க திட்டங்களை முறையாக கொண்டு வந்தார். அது மட்டுமல்லாமல் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த இந்திய சமுதாயம், குறிப்பாக மஇகாவிற்கு இரண்டு முழு அமைச்சர்கள் என்ற நிலையையும் அவருடைய தலைமைத்துவத்திலே உருவாக்கப்பட்டது. அதை தாண்டி கட்சிக்குள்ளும் பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்த ஒரு நல்ல தலைவராக திகழ்ந்தார். அதே நேரத்தில் அரசில் அரசில் ஏற்பட்ட சில மாற்றங்களால் பலவிதமான பிரச்சனை கட்சி எதிர்நோக்கிய போதிலும் அதை மிக சுமூகமாக தீர்த்து மற்றவருக்கு வழிவிட்ட ஒரு பெருந்தகையாளராக திரு பழனிவேல் அவர்கள், டத்தோ ஜி பழனிவேல் அவர்கள் இருந்தார்கள். அவரை இழந்து துயருறும் அன்னாரின் துணைவியார் லத்தீன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன்.